லாட்டரி லாட்டரி என்பது ஒரு பெரிய கிணறு. இதில் நீச்சல் தெரிந்தவர்கள் மட்டுமே குதிக்கவும், நீச்சல் தெரியாதவர்கள் வேடிக்கை மட்டும் பார்க்கவும். நீச்சல் தெரியாதவர்கள் குதித்துவிட்டு ஐயோ அம்மா காப்பாற்றுங்கன்னு கத்தினால் உங்களை காப்பாற்றுவது கொஞ்சம் சிரமம்தான். ஏனென்றால் இங்கு நீச்சல் தெரிந்தவர்களே நீந்தி மேலே வருவது கொஞ்சம் சிரமமாகத்தான் உள்ளது. ஆகையினால் சிந்தித்து செயல்படுங்கள். இப்படிக்கு உங்கள் மீது அக்கறை கொண்டவர்களில் நானும் ஒருவன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். அன்பர்களே, அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இதற்கு கொடுத்திருந்த ஆல்போர்டு ஒன்பது நாலு சைபர், ஆல்போர்டு பாஸ் ஒன்பது என வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். ரிசல்ட்டு ஏழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அன்பர்களே, மீண்டும் பல இரண்டு வாய்ப்புகள் மட்டுமே கொடுத்துள்ளேன். ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று என வந்துள்ளது. இது பழைய பேட்டர்ன். திரும்ப மாறி மாறி வந்தால் எல்லோருக்குமே நல்லது. இந்த பேட்டர்ன் மாறி கண்டினியூவாக வந்தால் அனைவருக்கும் பரிசு விழும். எல்லோருக்குமே ஒரு ஆர் ஆர்வம் இருக்கும் இதில் விளையாட வேண்டும் என்று. திரும்ப நாளைக்கு டபுள்ஸ் வந்துவிட்டால் கொஞ்சம் சிரமம்தான் விளையாடுவது. இருந்தாலும் நாளை ஆல்போர்டு ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு சைபர் ஒன்று, இதற்கு கொடுத்துள்ள ஆல்போர்டு அஞ்சு ஆறு, ஏபிசி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு ஐநூற்றி எண்பத்தி ஆறு, ஏபிஎஸ்சி பிசி முப்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு, ஏசி பிசி ஐம்பத்தாறு எழுபத்தி மூணு. அன்பர்களே, நாளை டபுள்ஸ் வந்தால் இதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. இது வழக்கமான பேட்டர்னில் வரும் டபுள்ஸாக எடுத்துள்ளேன். இதுவரை ஏபியிலோ அல்லது பிசியிலோ வராத டபுள்ஸ் நம்பர் இந்த நம்பர். இது பெண்டிங் இருக்கிறது, ஆகையினால் இது எடுக்கப்பட்டுள்ளது. டபுள் மூணு டபுள் அஞ்சு. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் ஒரே ஒரு சான்ஸ் வைத்து விளையாடி வெற்றி பெற வேண்டும் என்று நான் மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கிறேன். இன்று ஒரு நாள் வந்தது போல் ம மறுபடி தொடர்ந்து வந்தால் அனைவருக்குமே பரிசு விழும், விளையாடும் ஆர்வம் அதிகரிக்கும். ஆனால் நாளை என்ன நிலைமை என்று குழுக்கள் முடிந்தால்தான் தெரியும். இருப்பினும் ஒரே ஒரு சான்ஸுக்கு மேல் யாரும் வைத்து விளையாட வேண்டாம். கடந்த ஒரு மாதமாக ஒரு மாதத்திற்கு மேலாக எவ்வளவோ இழப்புகளை சந்தித்துள்ளீர்கள். இதில் நானும் ஒருவன். ஆகையினால்தான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கிறேன், பழையபடி என்று ஒரு வாரம் தொடர்ந்து பேட்டர்ன் மாறாமல் வந்தால் இந்த ஆட்டத்தை சிறிது அதிகமாக வைத்து விளையாடலாம். இல்லை என்றால் ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். செவ்வாய்க்கிழமை குழுக்கள் நேரப்படி சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கேற்றாற்போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. துலாம் ராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை.
மீனராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று இரண்டு மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுத்துள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து கடைபிடித்து வருகின்றார்களோ அவர்களுக்கு பரிசு பெற அதிக வாய்ப்புள்ளது என்று மீண்டும் மீண்டும் ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன். ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிப்பதால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், நாற்பத்தெட்டு நாட்கள் என்பது இருபத்தேழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்களாகும். இவைகளின் கூட்டு எண்தான் நாற்பத்தி எட்டு. இதை யார் ஒருவர் தொடர்ந்து கடைபிடித்தாலும் அவர்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம், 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 நிச்சயம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் கூறிக்கொள்கிறேன், அளவோடு விளையாடி வளமோடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.